உங்களுடைய செய்திகளை உடனுக்குடன் பார்க்க லைக், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றிகள் பல. ஹீல் அண்ட் ஹேல் ஹோமியோபதி மற்றும் அக்குபஞ்சர் கிளினிக் திறப்பு விழா 5-9-2025 அன்று சென்னை அம்பத்தூரில் No. 38, EVR தெரு, விநாயகபுரத்தில் சிறப்பான முறையில் நடைபெற்றது. இதை Iway courier மேலாளர், ஹீல் அண்ட் ஹேல் கிளினிக் நிறுவனர் மருத்துவர் சகானா பர்வீன் BHMS அவர்களின் தந்தையுமான திரு. சிராஜுதீன் மற்றும் தாயார் திருமதி ரஜியா அவர்களால் திறந்து வைக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் சாந்தம் ஹோமியோபதி மருத்துவமனை இயக்குனர் மருத்துவர் ஜ. பூவேந்தன் MD homeopathy, தலைமை மருத்துவ அதிகாரி டாக்டர் சிண்டாரோஸ் MD ரெப்பரேட்டரி, மருத்துவ அதிகாரி மருத்துவர் ராதிகா BHMS ஆகியோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். மேலும் விழாவில் மருத்துவர் சகானா பர்வீன் உரையின் போது ஹீல் அண்ட் ஹேல் கிளினிக் தொடக்கத்தின் நோக்கமானது நோய்களுக்கான வலியற்ற நிரந்தர தீர்வு அனைத்து மக்களுக்கும் கிடைக்க வேண்டும் என்பதேயாகும். இம்முயற்சியின் முதல் படியாக பிரதி மாதம் 5ஆம் நாள் முதல் முறையாக பார்வையிடும் நோயாளிகளுக்கு ஆலோசனை கட்டணம் வாங்கப்பட மாட்டாது என்று தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியை சிறப்பான ஏற்பாடு செய்த திரு. என். முரளி அவர்களுக்கு மருத்துவர் சகானா பர்வீன் BHMS மற்றும் குடும்பத்தினர் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டனர்.
நான் டாக்டர் சஹானா, ஹோமியோபதி மருத்துவர், ஹீல் அண்ட் ஹீல் ஹோமியோபதி கிளினிக்கோட நிறுவனர். செப்டம்பர் 5ஆம் தேதி 2025 அன்னைக்கு ஹீல் அண்ட் ஹீல் ஹோமியோபதி மற்றும் அக்குபஞ்சர் கிளினிக்கோட ஓப்பனிங் செரிமனி ரொம்ப சிறப்பாக நடந்தது. என்னோட ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், என்னோட குரு டாக்டர் பூவேந்தன் சார், முரளி அங்கிள் எல்லாருக்குமே இந்த நேரத்தில் நான் ரொம்ப நன்றி சொல்ல விரும்புகிறேன். And நம்ம கிளினிக்கில் homeopathy, acupuncture, acupressure, cupping therapy and diet planning இது எல்லாமே எந்தெந்த பேஷண்ட்டுக்கு எந்த மெத்தட் சூட்டபிளாக இருக்கும்ன்றதை பார்த்து சஜஸ்ட் பண்ணுறோம். ஹீல் அண்ட் ஹேல் ஹோமியோபதி கிளினிக்கோட முதன்மையான நோக்கமே வலி இல்லாத நிரந்தர தீர்வு எல்லா நோய்க்கும் தரணும், அது எல்லா மக்களுக்கும் போய் சேரணுன்றது தான். ஸோ இதோட ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பாக நாங்கள் என்ன பண்ண போறோம்னா, எல்லா மாதமும் 5ஆம் தேதி நியூ பேஷண்ட்டாக வரவங்களுக்கு, ஃபர்ஸ்ட் விசிட் வரவங்களுக்கு கன்சல்டேஷன் ஃபீஸ் இல்லாமல் மருத்துவம் பார்க்க போகிறோம். ஸோ இதில் எல்லாரும் பலனடையணும்னு நான் கேட்டுக்கிறேன். நன்றி.